ஹாய் மக்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது நம்ம வள்ளியூர் பஸ் ஸ்டாண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த பஸ் ஸ்டாண்டு வேலையை ஆரம்பித்து ஒரு 1.5 to 2 வருஷம் கூடவே இருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக நமக்கு அதுக்குண்டான டைம் தெரியலை. சரி, நம்ம வள்ளியூருக்கு போயிருந்த ஒரு வேலையை டெய்லி போவோம். அன்றைக்கி போயிருக்கும்போது சரி வள்ளியூர் பஸ் ஸ்டாண்டை பார்த்துட்டு போவோம், உங்களுக்கு கட்டுமான பணிகள்லாம் எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு. ஏன்னா வந்து 1.5 to 2 வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக நமக்கு சரியாக டைமிங் தெரியலை. இதான் பார்த்துக்கிடுங்க நம்ம வள்ளியூர் பஸ் ஸ்டாண்டு என்ட்ரன்ஸு. போய் பார்த்தோன்னா ஃப்ரெண்ட்லேயே பயங்கரமாக வேலைகள்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது பார்த்துக்கிடுங்க. ஆனால் முன்னாடி இருந்து பழைய பஸ் ஸ்டாண்டை பார்க்க முன்னாடியே நல்ல பயங்கர ஒரு பெரிய ஸ்பேஸாக தான் இருந்தது பார்த்துக்கிடுங்க. ஆனால் இப்போ பார்க்கும்போது ரொம்ப நாள் கழித்து பார்க்கும்போது இன்னும் அருமையாக இருக்குது. கட்டுமான பணிகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. எக்ஸாக்டாக ஒரு 85 to 90% எல்லா வேலைகளுமே முடிஞ்சிருச்சு பார்த்துக்கிடுங்க. இன்னொரு 10 to 15% வேலைவாய்ப்பு வேலைகள் தான் இருக்குது. அதுவுமே நடந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப துரிதமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வழியாக போனோன்னா நாகர்கோயிலிருந்து, அதாவது நாகர்கோயிலுக்கு பஸ் ஏறோம்ல, அந்த இடம் தான் இப்போ நம்ம இங்கே பார்க்க போகிறது. இந்த ஸ்பேஸை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டுக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு பிரம்மாண்டமாக போட்டிருக்கிறாங்க. கடைகள், அந்த பஸ் ஆஃபீஸர்ஸ்க்கெல்லாம் வந்து உட்காரத்துக்கு உண்டான ரூமு, அதுக்கப்புறம் டாய்லெட்டு எல்லாமே வந்து பிரம்மாண்டமாக போட்டிருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப அருமையாகவும் வியப்பாகவும் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம இதுக்கு உள்ளுக்க போயே கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு மேலே இருக்கும் பார்த்துக்கிடுங்க. 2-2.5 வருஷத்துக்கு மேலே இருக்கும். எப்படியும் ஒரு 6 மாதம் to 1 வருஷத்துக்குள்ளே ஓப்பன் பண்ணிடுவாங்க. அநேகமாக இந்த 2025 முடிகிறதுக்குள்ளே ஓப்பன் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 95% வேலை முடிஞ்சிருச்சு, 90% மேலே முடிஞ்சிருச்சு.
பேசுறதெல்லாம் வந்து இதாகுமா போட்டு விடுவியா அப்படி திரும்பி கூட எடுக்கவா?
இதான் நாகர்கோயிலுக்கு பஸ் ஏறுறதுக்கு உண்டான இடம் பார்த்துக்கிடுங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ப்ராடாக இருக்குது பாருங்கள். கடைகள்லாம் சும்மா அருமையாக கட்டியிருக்கிறாங்க, கீழே மேலேயும் வாடகை கூடுற மாதிரி. இப்போ போகிறது பார்த்து இதுக்கு அடுத்த செக்ஷன் வந்து இங்கேருந்து லோக்கல் நம்ம ஏறி போகிறதுக்கு உண்டான இடம் பார்த்துக்கிடுங்க.
நீங்களா தட்டி எடுக்கிற? இல்ல இல்ல மறைக்கலாம் இல்ல.
அதாவது 3 செக்ஷன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உள்ளே வந்தது திருநெல்வேலிக்கு ஏர்வாடி, நாங்குநேரி இந்த மாதிரி இடங்கள்ல ஏறிக்கலாம். இப்போ உள்ளே போகிறது வந்து நம்ம லோக்கல் அந்த மாதிரி சந்தை பக்கம், பழைய சந்தைன்னு சொல்லுவாங்கள்ல, அது இந்த இடத்துல தான் இருந்தது.
இப்படி வெளியே போக முடியாது.
இந்த இடத்துக்கு பின்னாடி இருந்தது பார்த்துக்கிடுங்க. கடைகள்லாம் கட்டி பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. அந்த இடத்த பார்க்கவே நல்ல வள்ளியூர் நல்ல டெவலப்பான ஒரு ஏரியா தான். இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டு வந்தோடனே சும்மா சொல்லவே வேண்டாம். ஏன்னா கடைகள் வாடகைகள்லாம் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா அதாவது சுற்று பத்து கிராமங்கள் கம்மியாக இருந்தாலும் வள்ளியூருக்கு உள்ள மவுஸ் வந்து நம்ம ஏரியாவில் எங்கேயும் கிடையாது பார்த்துக்கிடுங்க. எங்கள் ஊர் ஏர்வாடிலையும் கிடையாது, நாங்குநேரியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பனகுடி சர்க்கிளாக இருக்கட்டும், வள்ளியூர் வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் ஏரியா பார்த்துக்கிடுங்க. இப்போ இந்த பஸ் ஸ்டாண்டை ஓப்பன் பண்ணியாச்சுன்னு சொல்லியாச்சுன்னா இன்னும் பிரம்மாண்டமாக இருக்கும் வள்ளியூர்.
பாத்துக்கறேன்னா.
கடைகள் ரேட்டெல்லாம் அநேகமாக ஏற்றிடுவாங்க. ஏன்னா வந்து போக்குவரத்து ஆள் புழக்கம்லாம் அதிகமாயிரும்ல உங்களுக்கு. இதுதான் நம்ம வள்ளியூர் பஸ் ஸ்டாண்டு. நான் அதை பார்த்தாச்சு, முடிச்சுட்டு நம்ம வெளியே கிளம்பிட்டோம். ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஏதாவது தரமான வீடியோவில் நம்ம உங்களை சந்திக்கிறேன். இதான் வள்ளியூர் என்ட்ரன்ஸ், வெளியே வர்றதுக்கு உண்டான வழி பார்த்துக்கிடுங்க. வெளியே வந்தாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி மக்களே.